வணக்கம், seetha's pages. இன்றைக்கி ஜான்வரி டென்த்து சாட்டர்டே அன்றைக்கி சூப்பர் சிங்கர். இன்றைக்கி வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி ரவுண்டுன்னு வச்சுருக்காங்க. ஸோ ஜட்ஜஸ், ரெகுலர் ஜட்ஜஸ் வரல. முன்னால் சூப்பர் சிங்கரில் பாடி வெளியேறினவங்க தான் ஜட்ஜஸாக வந்திருக்கிறாங்க. எல்லாருமே அவுட் ஆஃப் டென் மார்க்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ஸ் வந்து ஒரு ஒருத்தராக பாடி இதிலிருந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி திருப்பியும் வெயிட்டிங்கில் இருக்காங்க இல்லையா, அந்த பத்து பேரில் மீதி இருக்கிறவங்க அவங்க கூட பாட வச்சு அதிலிருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சீட்டுக்கு தான் பயங்கர டஃப்பான காம்படிஷன் இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மதுரா பாலாஜி வந்தாங்க. அவங்க வந்து சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும் சம்திங் சம்திங் அந்த பாட்டு தெரியல எனக்கு. வைல்ட் கார்டு என்ட்ரியில் வரும்பொழுது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அந்த அளவுக்கு சேலஞ்சிங்காக இல்லை. மதுரா பாலாஜி வந்து ஒண்டர்ஃபுல் சிங்கர், அவங்க நல்லா பாடினாங்க. பட் ஒரு சேலஞ்சிங்காக இல்லாத சாங் தான் எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வர்ஷா வந்தாங்க. ஃபுல் ப்ரிப்ரேஷன் நான் நினைக்கிறேன், இல்லை ஃபுல் டிவோஷன்னு கூட நம்ம சொல்லலாம். வைல்ட் கார்டுக்கு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சாங் தான் அவங்க எடுத்திருக்காங்க.
எப்பா நீ போன வழி பாதையில் மண்டியிட்ட பாதவத்தி.
அந்த பாட்டு சொல்லணும்னா ஒரு பொசஸ்ட் மாதிரி வந்தாங்க. ஆக்சுவலி இவங்க எல்லாருக்குமே இவங்க கொடுத்துருக்கிறது வந்து ஃபோர் மினிட்ஸ் தான். ஃபோர் மினிட்ஸில் என்ன உங்களால் பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ, அந்த சாங்லேருந்து எந்த இடத்துல பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பாடலாம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து எடுத்தது ஒரு பொசஸ்டு மாதிரி தான் அவங்க பாடினாங்க. அவங்க பாட ஆரம்பிக்கும் பொழுதே வந்து ரொம்ப அப்படியே ஃபீலிங்கோட உள்ளேருந்து பாடுற மாதிரியே இருந்தது. அந்த பாட்டு வந்து ரேஞ்ச் வந்து ஹை ரேஞ்ச் போகுது. அந்த எமோஷன்ஸோடு பாட வேண்டியிருக்கு, ஃபுல் வாய்ஸில் பாட வேண்டியிருக்கு. ரொம்ப அழகாக பண்ணாங்க, ரொம்ப அழகாக பண்ணாங்க. இதை வந்து நான் சாதாரணமாக சொல்லவே முடியாது. ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க இவங்க. இவங்க செலக்ட் ஆகலைன்னா தான் ஆச்சரியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக பண்ணாங்க. பாடி முடிச்சுட்டு அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த விம்மல் வந்து அப்படியே இருந்துகிட்டே இருக்குது அவங்களுக்கு. அவங்களால பேசவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலாக அந்த பாட்டுக்கு உள்ளே போய் அவங்க பாடியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. கொஞ்ச நேரம் ஆச்சு பேசிஃபை பண்ணி இவங்க பிரியங்கா வந்து தண்ணியெல்லாம் கொடுத்து கொஞ்ச நேரம் ஆச்சு அவங்களுக்கு நார்மல்ஸி வர்றதுக்கு. அந்த மாதிரி ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க அவங்க இன்றைக்கி. அதே மாதிரி திவாகர் எழுந்து கையை கையை தட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஜட்ஜிங்காக வந்திருந்தவங்க எல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் அப்படியே பாட்டுக்குள்ளே போயிட்டீங்க, எமோஷ்னலாக போயிட்டீங்க, ஆனால் எவ்வளோ எமோஷன் இருந்தாலும் ரொம்ப அழகாக பாடினீங்க அப்படின்னு. இது ரொம்ப ஒரு பெரிய சேலஞ்சிங் சாங்ஸை எடுத்து இவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டாங்க. ஒருத்தர் கேட்டாங்க, நீங்கள் ஒப்பாரி பாடியிருக்கீங்களா முன்னால் அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒப்பாரி பாடினவங்களால தான் இப்படி பாட முடியும், அந்த அளவுக்கு பாடினீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு ஒருத்தரும் சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே பெரிய க்ரெடிட்டாக தான் இருந்தது. அது முடிஞ்ச உடனே ஒரு சின்ன ஒரு ஃபன்னி நோட்டு வந்தது. இவங்க வந்து சொன்னாங்க, அவங்களெல்லாம் பார்க்கும்போது என் பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு ஆடிஷனுக்கு வந்தேன், அந்த அக்கா என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் காமிச்சாங்க. அடுத்தது சொன்னாங்க, அடுத்த ரவுண்டில் இந்த அண்ணா என்னை வந்து எலிமினேட் பண்ணிட்டாரு அப்படின்னாங்க. அவர் வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டார், அப்படியே மூடிட்டார். வர்ஷாவே என்ன சொன்னாங்கன்னா, மேபி நான் இந்த அண்ணா கிட்ட நல்லா பாடாமல் போயிருப்பேன், அதனால் என்னை எலிமினேட் பண்ணிட்டார் போல் இருக்கு அப்படின்னு. அப்போ வந்து இவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருக்குன்னா அப்போ அவங்க ஜட்ஜ்மெண்ட் தப்பாக இருக்கா அப்படின்னாங்க. உடனே அதுக்கும் வர்ஷா ஒரு பதில் வச்சுருந்தாங்க, மேபி இங்கே நல்லா பாடாமல் போயிருப்பேன் அப்படின்ட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மார்க் கொடுக்கப்பட்டது. அடுத்தது விக்னேஷ் கபாலி வந்தார். அவர் வந்து தலை கோதும் இளங்காத்து அந்த பாட்டு பாடினார். ரொம்ப அழகான பாட்டு இது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் பாடினார். கமெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது வந்து உங்கள் வாய்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லும்போது சொன்னாங்க, உங்கள் வாய்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப கிளியராக இருக்குது, அதில் வந்து ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது, அது கேட்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், ஆனால் நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட அது பெருசாக தெரிஞ்சிடும் இந்த வாய்ஸில், அது ஒன்று தான் பிரச்சனை, பட் ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் வாய்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அடுத்ததாக மனோ வந்தார். மனோ வந்து மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம் அந்த பாட்டு மனோ ஒண்டர்ஃபுல்லாக பண்ணார், அன்பிலீவபிளாக பண்ணார், ரொம்ப அழகாக இருந்தது. ஆலாப்பெல்லாம் கூட முதல்ல அவர் பாட வரும்பொழுது இந்த அளவுக்கு ஆலாப் பாடி நான் பார்த்ததில்ல. ஆலாப்பெல்லாம் ரொம்ப அழகாக பாடினார், ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணார். டு the end அந்த எமோஷனோட கடைசி வரைக்கும் ரொம்ப அழகாக பாடிட்டார் அவர். மனோக்குமே எல்லாருமே ரொம்ப நல்ல பாராட்டுகள் கொடுத்தாங்க, ரொம்ப அழகாக இருந்ததுன்னு எல்லாருமே பாராட்டினாங்க. எனர்ஜி லெவல் ரொம்ப நல்லா இருந்தது, கடைசி வரைக்கும் ரொம்ப நல்லா பண்ணார் அப்படின்னு எல்லாருமே நல்ல கமெண்ட் கொடுத்தாங்க. பட் அவருக்கும் மார்க்ஸ் கொடுக்கப்பட்டது. மார்க்ஸ் வந்து நமக்கு கடைசியில் தான் தெரியும், அதனால் நமக்கு மார்க்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கொடுக்கல. அதுக்கு அடுத்ததாக வந்து பூமணி வந்தார். பூமணி எப்போவுமே அவருடைய ஓன் கம்போசிஷன் தான், இன்றைக்கும் அவருடைய ஓன் கம்போசிஷன். எனக்கு ஃபஸ்ட்டு ஹீரோ என்னோட அப்பா தான் அப்படின்ற பாட்டு ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப டச்சிங்காக இருந்தது. இது வந்து எல்லா பையன்களுக்கும் ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆகும், பெண்களுக்கும் கனெக்ட் ஆகும். அப்பா சொல்லும்போது கேட்குறதில்ல, அப்பா இல்லாத போது அந்த வலி நமக்கு புரியுது, அவர் ஏன் சொன்னார் அப்படின்றது வந்து ஒரு வலி புரியும். அது வந்து ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப எளிமையான பாட்டில் ரொம்ப அழகாக பாடியிருந்தார் அவர். ஸோ அவரையும் அப்ரிஷியேட் பண்ணாங்க. அவர் வந்து அவர் எப்போவுமே உடனே ஆன் the spot பாடுவார்ல, ஆன் the ஸ்பாட்டும் பாடினார். ஜட்ஜஸ் எல்லாம் வச்சு எல்லாரையும் ஆட வச்சு ரொம்ப நல்லா முடித்தார். இதில் என்னென்னா, ஒரு ஒருத்தருக்கும் பாட வரும்பொழுது ஒரு ரீகேப் போட்டாங்க.
அந்த ரீகேப் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஐயோ, இவ்வளோ அழகாக பாடியிருக்காரு, இதை பாடியிருக்காங்களே, அது நல்லா இருந்தது, இது கோல்டன் ஷவர் கொடுத்தாங்களே, இவ்வளோ அழகாக பாடியிருக்காங்களே, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கே அப்படின்னு எல்லாம் தோணுது. அப்படி இருந்து எதுக்காக இவங்க போனாங்க வெளியில் அப்படின்றது நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி இருந்தது. ஆனால் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த சீசனில் வந்து எல்லாருமே ரொம்ப அற்புதமாக பாடுறாங்க. இதில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொஞ்சம் கஷ்டமான ஜட்ஜ்மெண்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதில் வந்து இவங்கெல்லாம் விடுபட்டு போயிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இங்கேயே வந்து ஒருத்தர் சொன்னார், சாரி எனக்கு பேர் மறந்துட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னார், இதில் வந்து நீங்கள் எலிமினேட் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, நான் கூட வைல்ட் கார்டு என்ட்ரியாக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பாடிட்டுருக்காரு. நிறைய I think கம்போசராகவும் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து சொன்னார், நான் வந்து வைல்ட் கார்டில் தான் வந்தேன்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சொன்னார், நான் வின் பண்ணலை வின் பண்ணலை நான், ஆனால் இன்றைக்கி நல்லா இருக்கேன் அப்படின்னு. இது மாதிரி நானுமே பார்க்குறேன் ஒரு ஒரு சீசன்லேயும் not only the winners get the chance, இந்த பிளாட்ஃபார்ம் போகிறவங்க எல்லாருக்குமே நிச்சயமாக ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. அது ஒருத்தர் சொன்னார், பூமணி கூட ட்ரெயின் பண்ணவர் வந்து சொன்னார், பூமணி வந்து ஓன் கம்போசிஷன் தான் ரொம்ப அழகாக தான் பாடுவார், ஏற்கனவே பாடிட்டு தான் இருக்கார். ஆனால் அவர் இந்த ஸ்டேஜ் பண்ணுறது வந்து ஃபைனலிஸ்ட்டாக வரணும், வின் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் வரல. அவர் வந்து தான் தன்னுடைய ஆடியன்ஸை ரீச் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்தார். நிறைய பேர் இந்த பாப்புலாரிட்டிக்காக தான் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க ஃபேஸை வந்து ஒரு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றது ஒன்று, இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் எல்லாரும் அப்படின்றம்போது, அதே மாதிரி இவங்க பாட்டை கேட்டு இவங்களை அப்ரோச் பண்ணுறவங்க நிறைய இருப்பாங்க. ஸோ இங்கேயுமே வந்த உடனேயே வந்து எல்லாரை பற்றி எல்லாரையும் கேட்கும்பொழுது பார்த்திங்கன்னா, இவர் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு வந்து மியூசிக் போடுறாரு பூமணின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து மனோ வந்து அவர் விஜய் ஆண்டனி உடனே அவருடைய ட்ரூப்பில் பாடுறதுக்கு கூப்பிட்டுட்டாரு அப்படின்னாங்க. அப்புறம் இன்னும் யாரோ சொன்னாங்க, பா ஒரு பாட்டு பாடியிருக்கோம் இந்த மியூ இவர் கூடன்னு. அந்த மாதிரி எல்லாருக்குமே சான்சஸ் வரும், நிச்சயமாக வரும். அது வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் இது, அது நிறைய பேருக்கு நல்லது கொடுக்குது அப்படின்றது தான். ஸோ இதை தவிர டாக் டெவலப்பர்ஸ்லேருந்து வந்துட்டு அவர் வந்து கேஷ் ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசாதனாக்கும் சரணுக்கும் த்ரீ லேக்ஸ் ஈச் அப்படின்னு கொடுத்தாரு. அதே மாதிரி ப்ரைஸஸ் கூட ஃபஸ்ட்டு வந்து வீடு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ தேர்ட் ஃபோர்த் ஃபிஃப்த் பிளேஸ்க்கு கூட சம் ஃபைவ் லேக்ஸ் த்ரீ லேக்ஸ்ன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் யாருமே இல்லாமல் போக மாட்டாங்கன்ற மாதிரி, ப்ரைஸ் இல்லாமல் போக மாட்டாங்கன்ற அளவுக்கு ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்தது. நாளைக்கு மீதி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ஸ் பாட போகிறாங்க. அதை பார்த்துட்டு நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.